அவுது பில்லாஹிம் இர் ரஜிம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அல்லாஹின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவலமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ் நூரு குர்ஆன் ஒஃபிஷியல் யூடியூப் சேனல் ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபர்காத்து நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது உடனடி தேவைகளை பூர்த்தியாக்கி தரக்கூடிய ஒரு சிறந்த திகிரை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம் நபி நமக்கு கற்றுத்தந்த ஒவ்வொரு திக்ருக்குமே ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கின்றது அதில் இந்த திக்கருக்கு இருக்கும் ஒரு சிறப்பு என்னவென்றால் நாம் கேட்பதனை அல்லாஹ் உடனே நமக்கு கொடுத்து விடுவான் அப்படியான சிறந்த வார்த்தைகளை கொண்ட ஒரு திக்கர் இந்த திக்கர் நம்ம பலருக்கும் தெரியாது என்று தான் கூற வேண்டும் இந்த திக்கரை இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையுடன் பொருளை உணர்ந்து ஒரே ஒரு முறை நீங்கள் ஓதி பாருங்கள் உடனே அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான் இன்னும் அவசர சூழ்நிலையில் உள்ளீர்கள் உடனே எனக்கு இந்த துவா தான் நல்லம் எனக்கு இந்த தேவைகள் நிறைவேறினால் தான் நான் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படியான தேவைக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த ஓரிடத்தில் அமர்ந்து நீங்கள் தொன்னூற்றி ஒன்பது முறை ஓதி முடித்து விடுங்கள் அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய அவசர நிலையை அல்லாஹ்விடம் ஒப்படைத்து முறையிடுங்கள் நிச்சயமாக அந்த ரப்பு ஒரே நாளில் ஒரே இருப்பில் உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் அதற்கு பிறகு இந்த ஒரு திக்ரை நீங்கள் வாழ்நாள் முழுவதும் ஓதக்கூடியவர்களாக மாறிவிடுவீர்கள் அப்படியான சக்தி வாய்ந்த அந்த திக்கர் என்னவென்று இப்போது நாம் பார்க்கலாம் அல்லாஹும் இன்னி அஸ்தஹீருக்க பி இல்மிக்க வ அஸ்தக்திருக்க பி குத்ரதிக்க வ அஸ் அலுக்க மின் ஃபல்லிகல் அலீம் அல்ஹையு அல் கையூம் اللهم إني أستحيرك بإلمك وأستقدرك بقدرتك وأسألك من فلك الأليم الحي القيوم اللهم إني أستحيرك بإلمك وأستقدرك بقدرتك وأسألك من فلك الأليم அல் ஹையு அல் இதனுடைய பொருள் என்னவென்றால் அல்லாஹ்வே உன்னுடைய அறிவை கொண்டு நிச்சயமாக நான் உன்னிடம் உதவி தேடுகின்றேன் இன்னும் உன்னுடைய பலத்தைக் கொண்டு உன்னிடம் சக்தியை வேண்டுகின்றேன் இன்னும் உன்னுடைய மகத்தான தயவை கொண்டு உன்னிடம் சிறந்ததை வேண்டுகின்றேன் நீயே உயிருள்ளவனாகவும் என்றும் அதிலேயே நிலைத்திருக்க கூடியவனாகவும் இருக்கின்றாய் எவ்வளவு சிறப்பான ஒரு திகர் என்று பாருங்கள் இது பலருக்கும் தெரியாது என்று தான் கூற வேண்டும் இது நபிசலாஹூ அலைகி வசல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அற்புதமான ஒரு திக்கர் நம்முடைய ஒவ்வொரு சூழ்நிலைக்குமே நிறைய திகறுகளையும் துவாக்களையும் நபிசலல்லாஹூ அலேஹிவசெல்லம் அவர்கள் கற்றுத்தந்துள்ளார்கள் அதை மட்டும் நாம் அறிந்து கொண்டு கடைபிடித்து அல்லாஹ்விடம் நாம் என்றால் நம்முடைய ஒரு தேவை கூட மிச்சம் இருக்காது இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நம்பிக்கையுடன் ஒரே ஒரு முறை இதனுடைய பொருளை உணர்ந்து இதை நீங்கள் ஓதிவிட்டு அல்லாஹ்விடத்தில் அழுது உங்களுடைய தேவைகளை கேளுங்கள் நிச்சயமாக மாற்றத்தை பார்க்கலாம் எனவே இன்ஷா அல்லா இந்த சிறந்த திக்ரை நாம் ஒவ்வொருவரும் அன்றாடம் கடைபிடித்து அல்லாஹ்விடமிருந்து அதிகமான ரஹ்மத்தையும் வரக்கத்தையும் பெற்றுக்கொள்வோமாக ஆமீன் இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அலமதுல்லா என்று கமெண்ட் செய்யுங்கள் மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் உண்மையான அறிவை தேதி அல் குசானாவும் உங்கள் ஆதரவுகளுக்கு ஜிசாக் ஹைரன் தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹ் வபரகாத்து